Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem junction லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சடி இடத்துல ஆயிரத்தி நூறு சைடில் வீடுங்க. வடக்கு வாசலுங்க, டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை அறுபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவார். Salem junction லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த ஒரு புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நூறு சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க. கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் வசதியோடு இருக்குங்க. டூ பிஹெச்ங்க. வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டோட விலை அறுபத்தி எட்டு லட்ச ரூபாய். வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணுன்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.